Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Good afternoon. Subscribe பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முகமது சலீம் முகமதா, புதுசாக இருக்கீங்களே. ஹாய் சீக்கு, என்ன லஞ்சு? இனிமேல் தான் சாப்பிடணும். லவ் you love you செல்ல குட்டிங்க. சீக்கிரம் வாங்க, டக்கு டக்குன்னு. ஏன் அமைதியாக வரீங்க? டக்கு டக்குன்னு வாங்க. யார் அது லவ் you சொல்கிறது? ஆமாம் ஆமாம். அப்பா.
பிரகாஷ் வாடா வாடா, என்னடா சாப்பிட்ட? செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாத நம்ம வீடியோஸை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்னோடய ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. அம்மா உன் பட்டு கன்னத்தில் பட்டு வைரங்களை கொண்டிருக்கிறது சொட்டு நீர் துளி, நீ கழுவி முகத்தை கண்ணாடியில் காணும் போது. என்னத்தடா கலவருது போடா. நல்லா இருக்கீங்க அக்கா? ஓகே. காலையிலே சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட போகணும். நானும் காலையில் தான் சாப்பிட்டேன், மதியானம் சாப்பிட தான் போகணும். சமைக்கணும் குழம்பு. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்போ கை வேறு வலிக்குது நண்பர்கள். ஐயோ, அழகான தக்காளி நசுங்கி விட்டது, குழம்புக்கு போட்டுக்கொள்வோம். வாங்க நண்பர்களே வாங்க, சாப்பிடலாம் வாங்க. இருங்கப்பா, ஸ்கூல் கவர் போட்டு வச்சிருவோம். ஐயோ பிரிஞ்சு போச்சு. வேறு என்ன, வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் தெரியுமா? வந்து காயெல்லாம் எடுத்து வைக்கிறேன். காயை எடுத்து வச்சுட்டு புளிக்குழம்புக்கு தனியாக வைக்கிறேன். புளிக்குழம்பு செய்வோம். வீட்டில் மட்டன் சிக்கன் மட்டன் பிரியாணி. அப்படியா? நீ சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு இங்கே போட்டு வைக்கலாம். கத்திரிக்காயை மேலே வைப்போம். செய்யலாம். லைவை முடிச்சுட்டு வந்துட்டேன், செஞ்சிடறேன். செல்லக்குட்டி ஸ்டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க நண்பர்களே.
அப்பாடா கடவுளே. கிச்சன் இவ்வளோ சுத்தமாக பத்தமாக இருக்குது அம்மா. அதுவே நாஸ்தியாக தாண்டா இருக்குது, க்ளீன் பண்ணணும். குண்டம்மா சாப்பிட்டியா? என்ன பார்த்தா குண்டம்மா மாதிரி தெரியுதா? ஹாய், இந்த லைவ் எதற்காக போடுறீங்க? என்னத்தை சொல்ல. எந்த ஹாய்ப்பா, ஹாய் செல்லக்குட்டி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்படியாச்சும் உட்காந்து செவுத்துல சாந்தி. ஏன்னா ஒன்றும் ஃபேன் காற்று அடிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ க்யூட். இந்த லைவ் எதற்காக போடுறீங்க? மூஞ்சி மூ எம்யூகே எம்ஜே முடிஞ்சிச்சு அடியா? சரி. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? I love you my dear. Love you love you. அத்தக்காரு சீனிகாரு வாங்க வாங்க. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணிவிடுங்க நண்பர்களே. டக்கு டக்குன்னு பண்ணுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்னோட ஹார்ட்குள் வந்து கிச்சு கிச்சு மூட்டாமல் இருக்கணும். அத்தைக்காரு அக்கா, உங்கள் வீடு உங்களை மாதிரி அழகாக இருக்குது. தேங்க்யூப்பா. எங்கள் வீடு இல்லை, இது வாடகை வீடு தான். நம்ம வீடெல்லாம் நம்ம ஒரிஜினல் வீடு வந்து சுடுகாட்டில் இருக்குது. அதுதான் நம்ம வீடு, அதுதான் நமக்கு சொந்தம். ம் சரி விடுங்க. இப்போ நம்ம வந்து லைவாக படிக்குவோம். இருங்க நண்பர்களே, கழுத்துக்குள்ளே போட்டு சுற்றிக்கிறேன். அதனால் ஓகேப்பா ஓகேப்பா. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கேட்குறேடா. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணிடுங்க. அக்கா ஒன் டைம் வாசுகி நாய் சொல்லுங்க. ஹாய் வாசுகி, வா நசுகி, வா நசுகி. சரி பாய்டி, கிளம்புறேன். ஏன்டி கிளம்புறியா? சரி பத்திரமா போயிட்டு வா, பார்த்து போ, போயிட்டு ஃபோன் பண்ணு. அப்புறம் எப்போ வீடு வாங்குவீங்க? ஏன்னா வீடு வாங்கும் போது சொல்கிறேன், நீ வந்து மொய் வச்சுட்டு போ. உங்கள் ஏஜ் நாற்பது. நாங்கள் நல்லா ஏய் போடா. அத்தைக்காரு கொஞ்சம் கருப்பாக பயங்கரமாக இருக்கீங்க டுடே. கருப்பாகரனா? ஐயோ. ம் சரி விடு விடு. ஒரிஜினல் கலரே தமிழ்நாட்டு கலரே அதுதான். ஹாய்ப்பா, ஹாய் அத்தைக்கார், ஹாய் சாலும்மா. உங்கள் இடுப்பு சப்பியா இருக்கா? சரி. How are you? Fine open okay. என்ன ஹாய் என் அன்பு தோழி மற்றும் சசி அம்மா சசி அவா அம்மா அவர்களே மதிய வணக்கம். மணிய வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னக்கா வாசிக்கின் வா நசுக்கி. ஹாய். வயசானாலும் அழகும் ஸ்டைலும் குறைவே இல்லை. அப்படியா? சரிப்பா. ஏங்க இந்த அடக்க ஒடக்கம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? சரி சரி சரி. போய் நாற்பது வயசு ஏஜில் இன்னும் இளம் மூடா ஆகுறீங்க. போடா அடே எடுபட்டவனே. Hi Chini, where are you from? Where are where are you now? கோயம்புத்தூர்ப்பா. உங்கள் ஒரிஜினல் கலர் என்ன? பிளாக்கா ஒயிட்டா? இதுதான்டா என்னோட ஒரிஜினல் கலர். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா. Support me. Okay okay. அக்கா மேட்டர் பண்ணலாமா? எவன்டா மேட்டர் பண்ணுறதுக்கு உனக்கு குஞ்சு இருக்காது, பரவாயில்லையா? படுறாங்க எடுபட்டவனே. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லை செல்லக்குட்டீஸ், என்ன உங்களுக்கு என்னோட ஹார்ட்குள்ளே நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணிவிடுங்க. சாப்பிட்டீங்களா லாலி மில்க்கு? இன்னும் சாப்பிடாம தான் வெளியே போயிட்டு வந்தோம். கொஞ்சம் பணம் தேவையை அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் போயிட்டு காலையிலேருந்து எப்பா அலைஞ்சு அலைஞ்சு கண்ணாமுட்டியே வெளியே வந்துருச்சு. ஆத்துக்கார லாலி மில்க்கு அக்கா தின்ன என்னடா தின்னவா உண்ணவா? ஹாய் செல்லக்குட்டி, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க. என்னோட ஹார்ட்குள்ளே நீங்கள் வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணுங்க. இப்போ நான் கண்ணை மூட போகிறேன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீனை நீங்கள் டபுள் டச் பண்ணி சீக்கிரமாக ஹண்ட்ரட் லைக்ஸ் கொண்டு வந்துடணும். ஓகேவா? நான் கண்ணை ஓ க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்துடணும். ஓகேவா? டீலா? பொறுமையாக பேசுங்க. சாப்பிடாமல் இருக்கீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆமாம், சாப்பிடல தான், இன்னும் சாப்பிடணும். ஆனால் வயிறு பசிக்குது. காலையில் செஞ்ச ரசம் அரைச்சி வச்சு ரசம் செஞ்சால் நல்லாவே இல்லை. இப்போ வந்து ரசம் செய்யறதுக்காக கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்யலான்னு எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். பேங்க் போனியா? பேங்க் நம்ம ஷாலுமா போனால் ஷாலுமா கூட நான் போனேன். பொறுமையாக பேசு, சாப்பிடாமல் இருக்கீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படி மயக்கம் போட்டுறோம். மயக்கம் போட்டால் தான் போடலாம் கொடுங்க. என்னத்தான் நம்ம வாழ போகிறோம் போங்க. ஆனால் என்னோட லைஃப்பில் வாழ்றதுக்காக இவ்வளோ யாருமே சத்தியமாக போராட மாட்டாங்க நண்பர்களே. எம்மா சாப்பிட்டாச்சா? பிரகாஷ் சுபாஷே சாப்பிட்டு நீ தங்கப்பழம் நீ சாப்பிட்டியா? அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஓகே, அது எப்படிக்கா செய்வீங்க சொல்லுங்கள். வெண்டைக்காய் புளிக்குழம்பா செய்யும் போது சொல்கிறேன். குட்டி ஹாய் அக்கா, நான் உங்க எங்கிட்ட அழகில் வாங்கிட்டியா? சரி சரி. என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணிவிடுங்க நண்பர்களே. அக்கா ஒர்க் மெசேஜ் பண்ணுறேன், ஏன் பிளாக் பண்ணிட்டீங்க? சாப்பிட்டியா? சாப்பிட்டு லைவ் வர வேண்டியதானே? இல்லைப்பா, வந்தால் சரி டைம் ஆயிடுச்சு போட்டுருவோமேன்னு போட்டேன். சாப்பிட்டியாடி? சாப்பிட்ட சாப்பிட்டேன். உன்னையே உங்கள் வீட்டுக்காரர் டேய் உன் பொண்டாட்டி கடை வேணா அமுச்சு விட்றோம். சாப்பிட்டாச்சா மேம்? சாப்பிட்டேன். நீங்கள் செம்ம அழகாக இருக்கீங்க. ஓகே வா உள்ள. டேய் போடா எடுபட்டவனே, நான் உங்களை செய்வேன். என்னடா செய்கிற? தோசையா? போடா உம்மால. Hi sister, how are you? Fine. Hi அக்கா. ஹாய்ப்பா செல்லக்குட்டீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க.
ஹாய் அக்கா, நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ஸ் ராஜபாளையம். ஹாய் சொல்லுங்க அக்கா. ஹாய்மா. அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை பேங்க்கில் போயிட்டு எடுத்து வர வேண்டியதானே? அப்படியா? அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டா இருபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. போடாடே மூடிட்டு. என்ன அக்கா ஒர்க் மெசேஜ் பண்ணுறவங்கள பிளாக் பண்ணிட்றா பண்ணி பண்ண மாட்டீங்களா? அவங்க பண்ணால் பண்ணிட்டு போட்டு விடுப்பா. தங்கச்சி சாப்பிட்டேன் அண்ணே, நான் இன்னும் சாப்பிடலண்ணே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பண்ண உங்களை டே போடா, அதுக்கெல்லாம் ஆள் இருக்குடா, போடா எடுபட்டவனே. சாப்பிடவில்லை என்றால் பார்த்து தையல். டே விக்கி ஹாய் டியர். ஹாய்ப்பா. ஹாய் செல்லக்குட்டீஸ். செல்லங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை செல்லக்குட்டி, நீங்கள் என்னோட ஹார்ட்டுக்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஹாய் ஈசு, வணக்கம். ஹாய் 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 செல்லக்குட்டீஸ். மெசேஜ் போட்டே இருங்க நண்பர்களே, மெசேஜ் போட்டே இருங்க நண்பர்களே. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. ஹாய்டா. ஹாய் அக்கா. தின்னாவா? சாப்பிட்டாச்சா மேடம்? சாப்பிட்டாச்சு. போடாத ஸ்க்ரீனை சீன் போடாத. நான் எங்கடா சீன் போடுறேன்? செல்லக்குட்டி டக்குன்னு நான் ஸ்க்ரீன் கண்ணை மூட போகிறேன். இப்போ நீங்கள் டக்கு டக்குன்னு என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுறதும் இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா ஹண்ட்ரட் லைக்ஸ் போடணும். ஓகேவா? நான் இப்போ கண்ணை மூட மூட்டுமா? கண்ணை மூட போகிறேன், மூட போகிறேன், மூட போகிறேன், மூட போகிறேன். வரல நண்பர்களே. வாங்க வாங்க, என்ன பெயரை கூப்பிடுங்கள், உங்கள் பெயர் என்னன்னு சொல்லுங்கள் நண்பர்களே, சொல்லுங்கள். ஹாய் கண்ணு மூடு. நான் ஏய் போடா எடுபட்டவனே. ஹாய் செல்லக்குட்டி. ஹாய் செந்தில்குமார். ஹாய் செந்தில்குமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? காமிங்க, என்னத்தை காமிங்க? பெரிய பாரதி ராஜா படம் ஹீரோயின் கண்ணை மூடி வெக்கப்படுறாங்க. அட லூசு. அக்கா I am Andhra Pradesh. Super அக்கா. ஓகே. ஹாய் வணக்கம் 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 செல்லக்குட்டீஸ் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை செல்லக்குட்டி, என்னோட ஹார்ட்குள்ள நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. இங்க போலீஸ் தானே? நானா? என்னை பார்த்தா அப்படி தெரியுதா? அழகா அழகா மேக்கப் போட்டு இருக்கிறீங்க அக்கா. அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை ஏன்ப்பா கம்னு இருப்ப இருப்பா. பாப்பா செல்லு எடுத்துன்னு வந்துடுறான். பாப்பாவோட செல்லு எடுத்து வந்து வணக்கம் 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 வணக்கம்.
ஏ சரச அன்பென்னும் ரோசா செட்டக்கிளி. சீக்கிரம் சீக்கிரம் கமெண்ட்ஸை போடுங்க நண்பர்களே. போடாத என்ன பண்றீங்க? ஆனா எங்க போனாலும் மேக்கப் போட்டு போற அதுபா தான் பெரிய ஹைலைட். டே விக்கி, என்னத்துக்கு அப்படி பேசுற விக்கி? நீ என்ன மேக்கப்னு சொல்றியா? ம் சரி, டக்கு டக்குன்னு வாங்க நண்பர்களே. எல்லாரும் எங்க போயிட்டீங்க நண்பர்களே? எதுக்கு கமெண்ட் பண்ண? ஹாய்ப்பா, ஹாய். உங்க சைஸ் ஹாய் ஹாய். ஏசு கிறிஸ்து. என்ன பாப்பா, என்ன மேக்கப் அக்கா, எப்படி புலம்புறீங்க அக்கா? ஹாய் அக்கா, நான் தமிழ்நாடு, என் நேம் பசுபதி. அப்படியா Pasupathi? No original colour, only makeup. Vicky, நீ இப்படி சொல்றியா விக்கி? சரி போ. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. நீங்க என்னோட ஹார்ட்குள்ள வரணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க நண்பர்களே. Double touch. Hi special live show வா வரமாட்டியாடி வா. ஏன் அப்படி பேசுறீங்க? ஸ்பெஷல் லைவ் ஷோலாம் நம்மளோட இதுல கிடையாது. சூப்பர் சாட் இப்போ போட்டியா? நீ இப்போ போட்டு லாஸ்ட்டாக காசெல்லாம் சென்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ராசஸ் ஆகும். ஆனதுக்கப்புறம் ஓகேன்னு வரும். அப்போ தான் இருக்கணும். அது வரைக்கும் வராது. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தான் பண்ணீங்க. அழகாக இருக்கீங்க, thank you. எப்படி உங்கள் மனசு மனசுக்குள்ளே வர? அப்படியா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. வே Sastha Sai Krishna names. Okay okay. மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பந்தாடுது. மேக்கப் போட்டால் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருப்பேன். மேக்கப் போடாதான் விற்கிற ஆயா மாதிரி இருக்கிற விற்கிற விக்கி. ஆ ஐஸ்கிரீம் விற்கிற ஆயா மாதிரி இருக்குண்ணா. சரிடா. Hi Sasi, I love you, love யூப்பா சச்சின். Hi Sasi, hi. என் பேர் சிவசாஸ்தா. Super super. Subscribe அக்கா, என் பேரு சிவசாஸ்தா. நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சிருங்க. சும்மா ஃபன் பண்ணேன் மம்மி, thank you. ஓகேடா ஓகேடா ஓகேடா. செல்லக்குடி சூப்பர் செட் போடுங்க நண்பர்களே. சூப்பர் செட் போடுங்கள். சூப்பர் செட் போட்டு விடுங்கள். நூறு ஐம்பது உங்களால முடிஞ்சதை போடுங்க நண்பர்களே.
ராணி மேலுக்கு சும்மா சொன்னேன் அம்மா, அப்போ கூட ரிட்டர்ன் ஆகி விட்டது அம்மா. அப்படியா? இப்போ போடு, இப்போ போட்டு. அக்கா வீட்டில் இருக்கியா, வேலைக்கு போறியா? வீட்டில் தான். இப்போ போட்டு லாஸ்ட்டாக ப்ராசஸ் ஆகிற வரைக்கும் கம்முன்னு வெயிட் பண்ணு. ப்ராசஸ் ஆகிட்டு ஓகேன்னு டிக் காமிக்குதா? டிக் காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஓகேன்னு வரும். அப்போ லாஸ்ட் ஓகே வரும். அது அப்போ ஓகே டச் டச் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்துடும். Guys please like subscribe me. Super set போடுங்க நண்பர்களே, சூப்பர் செட் போடுங்க ப்ளீஸ். பின் பண்ணு கைஸ், சப்ஸ்கிரைப். வேணும். கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே. நிஷா நிதிஷ்குமார் ஹாய். செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க நண்பர்களே. ஆசைதான் என்ன என்ன அலைஞ்சி அலைஞ்சி டயர்ட் ஆகிவிட்டதா? ஆமாம். காய்கறி வாங்கிட்டு வந்தீங்களா அம்மா? ஆமாப்பா. உங்களுக்கு தூக்கம் வருது, போய் தூங்குங்க. தூங்கலாம் தூங்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு தூங்கலாம். ஹாய் செல்லக்குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதவங்க மட்டும் டபுள் டச் பண்ணிடுங்க. பண்ணவங்க வேண்டாம், நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வந்துடுவீங்க. ஓகேவா? புதன்கிழமை புரட்டாசியா? ஆமாம்.
நாங்கள் பிளாக் பண்ணிட்டோம். ஏன்பா பிளாக் பண்ணிட்டீங்க? அப்பா வெயில், பயங்கர வெயில். ஆமாம், புரட்டாசி மாதம் நம்ம வந்து ஃபுல் மந்த்து விரதம். ஹாய் சசிமா, வணக்கம். வணக்கம் ராஜசூரியனே, வணக்கம். ஆர்எஸ் அண்ணாவா? டேய் கவிக்குட்டி, உனக்கு என்னதான் கேடு காலம், போயிட்டு வா, செத்து போ. நீ எல்லாம் நாண்டுகிட்டு சாகு. ஆளப்பாரு ஆசையம் பண்ணில ஒரு ஆம்பளையாடா. உதட்டழகி எப்படி இருக்க? நல்லா இருக்க. என் உதட்டோரம் செவந்தேனே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். உதடு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. வெள்ளையாக இருந்தால் கருப்பாகி விட்டார். ஆமா, வெயில்ல போயிட்டு வந்தல்லே. என்ன வெயில், என்ன வெயில். நாளைக்கு சாரி கட்டிட்டு வாங்க, இன்னும் அழகா இருப்பீங்க. ஒரு வாரம் சாரி, ஒரு வாரம் சுடிதார். செல்ல குட்டிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாத நம்ம சேனல் லைக் பண்ணிருங்க. என்னோட ஹார்ட்குள்ள நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் பண்ணிடுங்க. சுடிதாரை வேற சாரியில் தான் தேவதை மாதிரி இருக்கேன்னா சரிப்பா. ஓகே, கொழுப்பு.
ஓகே நண்பர்களே, செல்லு சார்ஜ் வேறு இல்லை, நான் போய் சார்ஜ் போடுறேன் சரிங்களா? சார்ஜ் போட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே பின் சேஞ்ச் பண்ணிட்டியா? இங்கே இன்னொன்று வந்துச்சு, அதனால கொஞ்சம் நீட்டாக வந்துச்சு. நல்லா அந்த சேனல் வச்சுட்டேன். நல்லா இருக்கீங்களா மேடம்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எந்த ஒரு கோயம்புத்தூர்? சும்மா உட்காந்துட்டு இருக்கதா அண்ணன் விஜய்க்கு ஓட்டு போடுறது. அப்படியா? சரி, செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. என்னோட ஹார்ட்குள்ளே நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஹாய் ஜெயக்குமார், வாங்க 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 வாங்க. எத்தனை பேர் என்னோட ஹார்ட்குள்ளே வரத்துக்காக ரெடியாக இருக்கீங்க? ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வரேன்.